வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். அதனால் இப்போவே நான் உங்களுக்கு சவால் விடுறேன், உங்களால் முடிஞ்சு காப்பாற்றிக்க முடிஞ்சால் காப்பாற்றிக்கிங்க. ரைட், இருபது பிப்ரவரி இருபத்தி நாலுக்குள்ள மூன்று முத்தான தொகை வருது. ஆமாம், முதல் தொகை வந்து ஒன்று, ரெண்டாவது தொகை ரெண்டு, மூணாவது தொகை ஒம்பது. வழக்கில் வந்து உங்கள் விரோதி தோக்கிறதுக்கு நீங்களே பாயிண்ட்டை கொடுப்பீங்க, அந்த மாதிரி வருது பாயிண்ட். புது சொத்துக்கள் வாங்குறதுக்கான நேரம். ரியல் எஸ்டேட் தொழில் நல்லா இருக்கும், வெளிநாடு பிரயாணம் நல்லா இருக்கும், புத்திரபாக்கியம் நல்லா இருக்கும், திருமண யோகம் நல்லா இருக்கும். மனைவினால கொஞ்சம் சொத்து சுகம் வருது, அது இருக்கிறவங்களுக்கு அடிப்படை ஜாதகத்தில், இல்லாதவங்களுக்கு இல்லை. எப்படி திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு. சேமிக்கும் காலகட்டம். ஏதோ ஒரு பத்தாயிரம் ரூபாவாவது சேமிப்பீங்க. பத்து ரூபாய், வெறும் பத்து ரூபாய், நூறுரூபா சேமிக்கும் காலகட்டம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிலே. நான் தற்போது சோபகிருது வருடம் மாசி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள் புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன மீனராசி நண்பர்களே, ஏழரை நாள் சனியில் இருக்கீங்க, துரியோதன படை மாண்ட நேரம் போக போறீங்க ஒன்று மேக்கு அப்புறமா. அதுக்கு முன்னாடியே இப்போ ஒவ்வொன்றா உருவர நேரம் வந்துருச்சுங்க. மூணு மாதத்துக்கு முன்னாடியே அதோடைய வேலை செய்யும். சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. சந்தேகம் இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பரில் சொல்லுங்கள் எவ்வளோ போச்சு எவ்வளோ போகலன்னு. ரைட், ஆனால் போகுன்றது நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதனால் இப்போவே நான் உங்களுக்கு சவால் விடுறேன், உங்களால் முடிஞ்சு காப்பாற்றிக்க முடிஞ்சால் காப்பாற்றிக்கிங்க. ரைட், இப்போ மேட்ருக்கு வாங்க. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்தவரையிலும் ஆரம்பமே சஞ்சலத்தில் ஆரம்பிக்குது. பிள்ளை சஞ்சலத்தில், மன சஞ்சலத்தில், பூர்வ புண்ணிய சொத்து சஞ்சலத்தில். அப்படி ஆரம்பிக்கிற இந்த மாதம், இந்த மாதத்திலிருந்து மிகச்சரியாக பதினேழு மார்ச் பதினேழு பிப்ரவரி இருபத்தி நாலுலேருந்து இருபது பிப்ரவரி இருபத்தி நாலுக்குள்ள மூன்று முத்தான தொகை வருது. ஆமாம், முதல் தொகை வந்து ஒன்று, ரெண்டாவது தொகை ரெண்டு, மூணாவது தொகை ஒம்பது. அது மட்டும் இல்லை, அந்த நேரத்தில் சில முயற்சிகளும் கை கொடுத்து ஏதாவது ஒரு சொத்து கித்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் வருது. இப்போ வாங்கினா தானே அடுத்தது அதை எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். படை மாண்ட நேரத்தில் வாங்குங்க இப்போ. ம் இல்லை முடிஞ்சால் காப்பாற்றிக்கிங்க. நான் தான் இப்போ முன்னாடியே உங்களுக்கு சொல்கிறேனே, அப்புறமா சவால் விட்டு காப்பாற்றிக்கிங்க, முடிஞ்சால் காப்பாற்றிக்கிங்க. நீங்கள் தான் பெரிய புத்திசாலி, அறிவாளி இல்லை, காப்பாற்றிக்கிங்க. கடுமையான உழைப்பாளி வேறு இல்லை, காப்பாற்றிக்கிங்க பார்க்கலாம் உழைப்பில். ரைட், இது ஒரு பலன். இப்போது இந்த மாதமே உங்களுக்கு உங்கள் விரோதியை வாழ வைப்பீங்க. அதுதான் இந்த மாதம், இந்த விரோதியை வாழ வைக்கிற மாதம். உங்கள் கடன்காரனுக்கு வட்டி கட்டியே வாழ வைப்பீங்க, விரோதியை வாழ வைப்பீங்க. வழக்கில் வந்து உங்கள் விரோதி தோக்கிறதுக்கு நீங்களே பாயிண்ட்டை கொடுப்பீங்க. அந்த மாதிரி வருது பாயிண்ட். ஏதோ ஒரு ஒரு ரூபாவாவது சேமிக்க முடியும், ஒரு ஆயிரம் ரூபாவாவது இந்த மாதம், அந்த மாதிரி இருக்குது. பிறகு முத்தான நாலு பலன்கள் கேட்டுக்கோங்க. அஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பீரியடு பொற்காலம். புது சொத்துக்கள் வாங்குறதுக்கான நேரம். ரியல் எஸ்டேட் தொழில் நல்லா இருக்கும், வெளிநாடு பிரயாணம் நல்லா இருக்கும், புத்திரபாக்கியம் நல்லா இருக்கும், திருமண யோகம் நல்லா இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு வருது. பிள்ளை பேற்றுக்காக ஏங்கியவர்களுக்கு பிள்ளை பேற்றுக்கான வாய்ப்பு வருகிறது. வீட்டில் ஒரு காணி நிலமாவது வாங்கணுன்றதுக்காக ஒரு முடிச்சு சாமிக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வைப்பீங்க. அது நடக்குது இந்த மாதம். பிற்காலத்தில் நல்ல தசாபுக்தி ஜாதத்தில் தான் வாங்குறீங்களா இல்லை, அது வேறு. அது கொண்டாந்து காட்டுங்க, இருக்குதா இல்லையான்னு சொல்கிறேன். இல்லை உங்களுக்கே பார்க்க தெரிஞ்சால் பார்த்துங்க. ரைட், அடுத்தது வாங்க.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி. பத்தொன்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? கணவன் மனைவி ரெண்டு பேர் பேர்லேயும் ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிற காலகட்டம். மனைவினால் கொஞ்சம் சொத்து சுகம் வருது. அது இருக்கிறவங்களுக்கு அடிப்படை ஜாதகத்தில், இல்லாதவங்களுக்கு இல்லை. அப்படி புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் எல்லாத்தையும் விளக்கமாக சொன்னால் ஒரு வருஷம் ஃபுல்லாக இந்த ராசி பலனே சொல்லணும், அதுக்குள்ளே அடுத்த மாதமே வந்துடும். ரைட். அதுக்கப்புறமா பதினொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் புது முயற்சிகள், ஆமாம், அது ஏற்படும். அதில் சில நஷ்டமும் ஏற்படும். மேலும் இந்த பதினொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஞ்சம் காமம் கூடுதலாகவே இருக்கும், விந்து உற்பத்தி அதிகமாக இருக்கும். அதனால் எதிர்பாலினம் அன்பானவளும் அழகானவளுமாக இருந்தால் சொர்க்கம், இல்லை என்றால் நரகம் என்று புரிந்து கொண்டு அங்கிருந்து வாங்க. மேலும் இந்த காலகட்டமான பதினொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் இளைய சகோதரி மூலமாக பொருள் வரவு உண்டு, சிறு வெற்றி உண்டு, சிறு முயற்சிகள் வெற்றியாவது உண்டு, திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. எப்படி திடீர் அதிர்ஷ்டமும் உண்டு. அடுத்தபடியாக ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கு பாருங்க. இந்த காலகட்டம் என்பது சேமிக்கும் காலகட்டம். ஏதோ ஒரு பத்தாயிரம் ரூபாவாவது சேமிப்பீங்க. பத்து ரூபா, வெறும் பத்து ரூபா, நூறுரூபா சேமிக்கும் காலகட்டம். சுகமாக வண்டி ஓடும். மது பிரியர்கள் மது அருந்தலாம், மாது பிரியர்கள் மாதுவையும் அருந்தலாம். அப்படி காம புணர்ச்சி, மது குடித்தல், இந்த மாதிரி சிற்றின்ப வேட்கை அதிகமாக இருக்கக்கூடிய காலம் வந்து இந்த ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் இந்த பதிவின் கடைசியில் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.